மிதுன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தினமும் உங்கள் கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய வேண்டிய கட்டாயம் இருக்குங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றி அடைய வைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் தாங்க நாங்கள் பதிவிடுறோம். மிதுன ராசி அப்படின்னாவே பொதுவாகவே உங்களுடைய அதிபதி புதன் பகவான். இதனால் நீங்கள் பயங்கரமான புத்திசாலிங்க. உங்களை அவ்வளவு சீக்கிரம் யாருமே ஏமாற்ற முடியாது. உங்களுக்கு நிகர் நீங்கள் தாங்க அப்படின்னு தான் வைக்க முடியும். நீங்கள் நினச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், பெறவும் முடியும். இந்த மிதுனம் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னாவே எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகக்கூடியவங்க. ஒரு தடவை இவங்க கிட்ட யாராவது பேசிட்டாங்க அப்படின்னா இவங்க கிட்ட கடைசி வரைக்கும் நட்பாக இருக்கணும் அந்த ஒரு ஆசை வந்து வந்துருங்க. அந்த அளவுக்கு இயல்பான எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடிய குணம் படைச்சவங்க. ஆனால் மிதுனத்திற்கு உதவின்னு பார்த்தோன்னா யாருமே வரமாட்டாங்க. விட்ட குறை தொட்ட குறைங்கிற மாதிரி என்னதான் மிதுனம் வந்து கடினமான உழைப்பு போட்டாலும் சரி, அந்த ஒட்டுமொத்த உழைப்பும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெரிய ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, பிச்சை எடுத்தாராம் பெருமாள், அதை பிடுங்கி தின்னாராம் அனுமாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்க கஷ்டப்பட்டு உழைப்பை போட்டு ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ணி வச்சுருந்தா அது மொத்தத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கழுகு மாதிரி படக்குன்னு பிடுங்கிட்டு போகிறதுக்கும் ரெடியாக ஒரு குரூப் இருக்குங்க. அது வந்து சொல்லப்போனால் ரத்த உறவுகளே இவங்களுக்கு எதிராக தான் நிற்பாங்க. இவங்களை பாவம்னு நினைக்கிறதுக்கு ஒரு ஆட்கள் கிடையாது. ஆனால் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுடைய உணர்ச்சிகளை ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. அவங்களுடைய மனசு கோணாமல் நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல மிதுனம் வந்துட்டு முதன்மையானவங்க. இப்படி உயர்ந்த உள்ளம் படைச்சவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் மீண்டும் உயிர் தழக்கூடிய பண்பு இயல்பிலேயே மிதுன ராசிக்கு இருக்குங்க. இனி உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்க போகுது, இது நாள் வரைக்கும் நான் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே பதில் தரக்கூடிய வகையில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்க போகுதுங்க. ஸோ இந்த இருபத்தி அஞ்சு நாட்கள் மிதுன ராசிக்கு எந்தெந்த விஷயங்களை செய்யணும், எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்களை செய்யவே கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதோட உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான திருப்பங்கள்லாம் வரப்போகுது அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த நாட்கள் மிதுன ராசி கண்டிப்பாகவே சுக்கிரன் வந்துட்டு கடகராசி, மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நற்பலன்களை தாங்க கொடுக்க போகிறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் வந்து அமர போகிறாருங்க. ஸோ அப்போ என்ன நடக்கும், குடும்பத்தில் சுப விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சியானது அமைய போகுதுங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் கைகூடக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாமே. அப்போ குடும்பத்தில் சுப காரியங்கள், மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை, உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ நல்லது செய்யக்கூடிய சுப விஷயங்களோடு சேரக்கூடிய தனத்தை கொடுக்கக்கூடியவர். எங்கே அமர்ந்திருக்காரு? தனஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. கையிருப்பு பணக்காரகன் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருக்குது. அப்போ நிச்சயமாக தனத்தில் பொருளாதாரத்தில் உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிநாதனோடு இணையிறது. அப்போ புதனும் சுக்கிரனும் நண்பர்கள், ரெண்டு பேரும் இணக்கமான நீங்கள் உங்களோட உங்களுடைய பேச்சால், உங்களுடைய அறிவால், உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் பிழைக்கக்கூடிய தன வருவாயை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டம்ங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசி அன்பர்கள் யாரெல்லாம் தன்னோட பேச்சை வச்சு செய்யக்கூடிய தொழிலில் இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாமே உன்னதமான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாங்க. அழகாக அற்புதமாக பேசக்கூடிய தன்மை, எந்த இடத்துல எதை பேசணும் அப்படிங்கிறத அந்த அறிவுபூர்வமான ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டம்ங்க. மிதுனத்திற்கு இயல்பாகவே அது இருக்க போகுதுங்க. அதை நான் ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிரனோடு இணையிறது. அப்போ புதன் அப்படிங்கிறது நான்காம் அதிபதி, சுகஸ்தானத்தோட அதிபதி, சுகத்தை கொடுக்கக்கூடியவனும் வீடு வண்டி வாகனஸ்தானத்தோட அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வாகன கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதனால் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பும் மிதுனத்துக்கு வந்து இருக்க போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த சொ சொத்து வந்து சேர்க்க போகிறீங்க. அப்படி கண்டிப்பாக அதுவும் தனஸ்தானத்தில் தாங்க இருக்க போகிறாரு. அப்போ நிச்சயமாக புது வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் அது சிறப்பு பெறுதுங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறமா நிறைய மிதுன ராசி அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா வாகனம் வாங்குவீங்க. டூ வீலர் வாங்கலாம், அல்லது டூ வீலர் ஏற்கனவே இருக்கவங்க இப்போ ஃபோர் வீலருக்கு போகலாம். அதே மாதிரி ஃபோர் வீலர் ஆல்ரெடி இருக்கவங்க என்ன பண்ணலாம்னா அப்கிரேட் பண்ணலாங்க. இந்த மாதிரி வாகனங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் புது வீடு, ஏன்னா நான்காம் அதிபதி தாங்க புதன். அந்த புதனோடு சுக்கிரன் இணைஞ்சிருக்கிறது இந்த காலகட்டத்தில். அப்போ என்ன, புதிய வீட்டை பற்றின சிந்தனை ஓட்டங்கள் அதிகமாக உங்கள் மனசில் எழுங்க. வீட்டை கட்டலாமா, வீட்டை வாங்கலாமா, இல்லை கட்டின வீட்டை வாங்கலாமா, இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்கலாமா, ஸோ இந்த மாதிரியான சிந்தனைகள் உங்கள் மனசில் எழுங்க. அது அப்படியே டெவலப் ஆகி கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு டெசிஷனை வந்து நீங்கள் எடுப்பீங்க. அதே மாதிரி வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய மிதுனராசி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதே மாதிரி நான் ஒரு இடத்துல பணம் கொடுத்துட்டேன், அது வந்து எனக்கு இத்தனை நாளாக திரும்பியே வரல அப்படின்னு வேதனைப்பட்டுட்டு இருக்க உங்களுக்கு கொடுத்த பணம் திரும்பி வரக்கூடிய ஒரு அமைப்பும் இப்போ வந்து கிடச்சிருக்குங்க. மாணவ மாணவியர்களுக்கு எல்லாமே வெளிநாடு வெளியூரில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்க போகுதுங்க. திருமணமாகாத ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ரொம்ப நாளாக நான் வரன் தேடிட்டே இருக்கேன், ஆனால் எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு திருமண வரன் கிடைக்க போகுதுங்க.
மற்றவங்க வந்து மட்டம் தட்டுற அளவுக்கு இருந்தாலும் படிப்பு முடித்ததுக்கு அப்புறமா சாதனை படைக்கக்கூடிய அளவுக்கு அதாவது அடடா இவங்களா, இப்படி இவனா இவளா அப்படின்னு மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலைக்கு போகக்கூடியவங்க. உலகம் போற்றக்கூடிய அளவுக்கு அறிவாளிங்க. நிறைய வந்துட்டு விஞ்ஞானிகள் எல்லாமே இந்த மிதுன ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, புகழுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. யாரும் நம்மளை வந்து ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது, எல்லாரும் நம்மளை வந்துட்டு உயர்வாக தான் பேசணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்க. எல்லாத்தையுமே கற்றுக்கணும் அப்படின்னு ஆர்வம் அதிகமாக இருக்கும். இவங்க ஒரு விஷயத்தை வந்துட்டு சாதாரணமாக தொட மாட்டாங்க. தொட்டாங்க அப்படின்னா அதை முழுசாக கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதில் வெற்றி கொடி நாட்ட வரைக்கும் அதிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. ஆனால் என்ன ஒன்றுனா எல்லா விஷயத்துலேயுமே ரெட்டை சிந்தனை இருக்கும். அதனால தப்பாக எல்லாம் போகாதுங்க, நல்ல விதமாகவும் யோசிப்பாங்க. ஒருவேளை இப்படி நடந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அதனால வேற விதமாகவும் யோசிப்பாங்க. நல்லது எது கெட்டது எதுன்னு அறிஞ்சு ஆராய்ஞ்சு செயல்படக்கூடியவங்க. இது ஒரு சில நேரங்களில் இவங்களுக்கு வந்து பலவீனமாகவும் செயல்பட்டும். இவங்களுக்கு எல்லாரும் நீங்கள் யோசிப்பீங்க, இவ்வளவு புத்திசாலிங்க வாழ்க்கையில் இந்நேரம் ரொம்ப சீரும் சிறப்புமாக இருப்பாங்கல்ல அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் இவங்களுக்கு எல்லா திறமையும் இருந்தும் இவங்களோட வாழ்க்கையில் பயன்படுத்த மாட்டாங்க. உண்மைதானே? மிதுன ராசிக்காரங்களே விடுங்க பார்த்துக்கலாம் இப்படிங்கிற ஒரு போக்கு தான் இவங்களை வந்து இன்ன வரைக்கும் கஷ்டத்தில் கொண்டு போய் சேர்த்துருக்குது. சொந்த வாழ்க்கையில் கடைபிடிக்க மாட்டாங்க, எல்லாத்தையுமே அடுத்தவங்களுக்காக செய்யக்கூடியவங்க. இப்போ ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் இவங்களுக்காண்டி யோசிக்க மாட்டாங்க. ஆனால் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு வந்து அறிவுரை சொல்லுவாங்க. அவங்க கவர்மெண்ட் வேலைக்கு போகிறதுக்காண்டி என்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணி கவர்மெண்ட் வேலை வாங்குற வரைக்கும் நிற்பாங்க. வாங்கினதுக்கப்புறம் அந்த சம்பளத்தை நீ என்ன பண்ணணும், அது உன் ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், உன்னோட குழந்தை குட்டிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு அக்கு வேற ஆணி வேற கடைசி வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கைக்கான ஆன்சர் சீட் வரைக்கும் எழுதி கொடுத்துட்டு இருப்பாங்க. இவங்களுடைய ஆன்சர் சீட் பிளாங்காக இருக்குங்க. ஆனால் மிதுன ராசிக்காரங்க ஒரு வீட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடு ரொம்ப செல்வ செழிப்பாக இருக்குங்க. ஏன்னா இவங்க எல்லாத்தையுமே சரி செஞ்சு வச்சுருவாங்க. இவங்க ஒருத்தவங்க மட்டும்தான் அப்படி இருப்பாங்க. இவங்க அந்த டீச்சர்ஸ் எப்படி வந்துட்டு பிள்ளைங்களை படிக்க வைக்கிற அந்த ஏணி மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க எல்லாத்தையுமே ஏற்றி விட்டுட்டு இவங்க அப்படியே தான் இருப்பாங்க. எல்லாரையுமே அரவணைச்சிக்குவாங்க. இந்த பொய் சொல்கிறது, ஏமாத்துறது, மற்றவங்கள காலை வாரி விடுறது, அடுத்தவன் வாழ்க்கையை கெடுக்கிறது, இது எல்லாமே சுத்தமாக தெரியாதவங்க. ஒரு புத்தகம் திறந்தால் புத்தகம்னா இவங்கள சொல்லலாங்க. எல்லா விதங்கள்லையும் வெற்றியாளர்கள், சொல்லப்போனால் பேச்சாளர்களாக இருப்பாங்க, வழக்கறிஞர்களாக இருப்பாங்க.
ஆடிட்டிங் துறையில் இருப்பாங்க. ரொம்ப நுட்பமான விஷயங்கள் எல்லாமே இந்த மிதுன ராசிக்காரங்க செய்வாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஓகே. ஆனால் இவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு முப்பத்தி மூணு வயசுக்கு அப்புறம் தாங்க முன்னேற்றத்துக்கு போகும். இவங்களுக்கு ஏற்ற நிறம்னு பார்த்தோன்னா பச்சை நிறம். இவங்களுக்கு ஏற்ற தெய்வம்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாச்சலபதி. இவங்க வாழ்நாளில் அடிக்கடி திருப்பதி போகணும். நிறைய திருப்பத்தையும் நிறைய முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில் கொடுக்கறதுக்கு திருப்பதி வெங்கடாச்சலபதியை தவறாமல் ஒவ்வொரு புதன்கிழமையும் புதன் பகவானை வழிபாடு செய்யணுங்க. பச்சை நிறத்தை அதிகமாக பயன்படுத்தணும். அதே போல் புதன்கிழமைகளில் பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரணும். நல்ல முன்னேற்றத்தை உணர முடியுங்க. சரிம்மா, நீ சொன்னதெல்லாம் ஓகே தான், நாங்கள் அப்படி தான் இருக்கோம். என்ன ஒன்று, எவ்வளவு யோசித்தாலும் நாங்கள் எங்களுக்குன்னு எதுவுமே பண்ணிக்கல. சுயநலம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாதது தான், இப்படியே நாங்கள் பொழைச்சிட்டோம். இனிமேலாவது எங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னெல்லாம் நீங்கள் யோசிப்பீங்க இல்லையா? அதற்கு பலனை தாங்க இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் திருமண யோகம் இருக்குங்க, வீடு வாங்குகிற யோகம் இருக்குது, வாகனம் வாங்குகிற யோகம் இருக்குது, முக்கியமாக குழந்தை பாக்கியத்துக்கான யோகம் இருக்குது. சுருக்கமாக சொல்லணும்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு குறிப்பிடத்தக்க வகையில் வேலையில் சொந்தமான தொழிலில் வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வை எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியத்தின் மீது மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டணும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய யோகத்தையும் கொண்டு வந்து சேர்க்க போகுதுங்க. கடகடன்னு சொல்லணும்னா மாற்றங்கள் வரும். அலுவலகத்தில் இருக்கவங்களுக்கு உயர் பதவிகள் தேடி வரும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலம் நிறைய தொடங்குங்க. உறவுகளுக்கிடையே சேர்க்கைகள், அதன் காரணமாக அனுகூலமான பலனும் இருக்குங்க. வாரிசுகளுக்கிடையே வாழ்க்கையில் சுபகாரியங்கள் இந்த தடைகள் விளங்கி நடக்குங்க. செய்யக்கூடிய தொழிலில் திடீர் வளர்ச்சி இருக்குது. அயல்நாடு வர்த்தகத்தில் வெற்றி இருக்குங்க. பங்கு வர்த்தகத்தில் பெரிய லாபம் பார்ப்பீங்க. அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு பதவிகள் தேடி வரும். உங்களை வேணான்னு புறம் தள்ளிட்டு போனவங்க நீங்கள் தான் இப்போ தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் காலில் வந்து விழக்கூடிய ஒரு அமோகமான காலகட்டம்ங்க இந்த காலகட்டம் அமைய போகுது. சிறப்பாக சொல்லணும்னா உங்களை எதிர்த்தவங்க எல்லாருமே ஒன்று ஒளியணும், இல்லை உங்ககிட்ட வந்து காலில் விழுகணும். இதுதாங்க நடக்கும். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்கினப்ப யோசிச்சிருப்பீங்க. மிதுனம் வந்து யோசிச்சிருக்கும், இவங்க யோசிச்சா வந்து கண்டிப்பாக அது ஒரு காலத்தில் நடக்கும். என்ன யோசிச்சிருப்பீங்க? எனக்குன்னு ஒரு காலம் வரும், அன்னைக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல முடியாமல் தத்தளிச்சு நிற்பீங்க அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க இல்லையா? அது இப்போ நடக்குங்க. மிதுன ராசிக்காரர்கள் காலில் விழுந்தாலும் அவங்க காலிதாங்க. அது வந்து நீங்கள் வந்து அவங்கள தண்டிப்பீங்கன்னு எல்லாம் சொல்ல முடியாது. உங்களை கஷ்டப்படுத்தினதுக்கு அவங்க அனுபவிப்பாங்க. புரியுதுங்களா? ஒரு சிலர் வந்து பேசுகிறீங்க, அட நாங்கள் யாரம்மா என்னம்மா பண்ணுறோம், நாங்கள் பட்ட கஷ்டத்துலேருந்தே வெளியே வர முடியாமல் இருக்கோம், அதிலிருந்து வெளியே வந்தாவே போதுன்னு யோசிக்கிறோம், எங்களை பண்ணவங்களை கடவுள் பார்த்துக்குவாருங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க இல்லையா? அதை வந்து கடவுள் பார்த்துக்கு பாருங்க. எந்தெந்த விஷயங்களுக்கு நீங்கள் வருத்தப்பட்டீங்களோ, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வாழ்க்கையை வெறுத்து போனீங்களோ அது எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னே வச்சுக்கோங்களேன். மிதுன ராசிக்காரர்களுடைய சந்தோஷம் அப்படியே திரும்ப வந்திருக்குங்க. பொதுவாக இந்த மிதுன ராசிக்கு ரொம்ப சாதுவான தோற்றத்தில் இருப்பீங்க. பார்வைக்கு தான் அப்படி, மற்றபடி அறிவு கூர்மையும் அன்புள்ளமும் செயலாற்றும் திறனும் மிக்கவங்க. நீங்கள் தேவையான நேரத்தில் அதெல்லாம் முழுமையாக பயன்படுத்துவீங்க, முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. மற்றவங்க வந்துட்டு அடடா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குங்க. சாதாரண ஆட்டோ டிரைவராக இருப்பார், திடீர்னு பார்த்தா அந்த மும்பையுடைய ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் அந்த பாஷா படத்தில் காட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மற்றவங்க எல்லாம் வந்து பார்த்தாங்கன்னா ஒரு திடீர்னு ஒரு கேங் ஃபார்ம் ஆகும் அப்படியெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இவங்களுடைய செயல்பாடு வந்துட்டு ரொம்ப வீரியமிக்க விஷயமா பார்க்குறதுக்கு ரொம்ப சாதுவாக இருப்பாங்க. அவங்களுடைய செயல்பாடுகளை அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகளை வெளிப்படுத்துகிறப்போ மற்றவங்க அப்பா சாமின்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு தாங்க இருப்பாங்க. அந்த மாதிரி மூடி வச்சு ஓப்பன் பண்ணுற மாதிரி திடீர் திடீர்னு வெடிக்கக்கூடிய ஒரு பாம்பு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். மிதுன ராசி ரொம்ப பிடிக்குங்க. இவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் யார்கிட்டையும் பேசிட மாட்டாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உழைப்பு கூடினாலும் அதுக்கு ஏற்ற இரட்டிப்பான வருமானம் கிடைக்கும். புதுசாக வண்டி வாகனம் வாங்குறது மட்டும் இல்லாமல் எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கூட்டாளிகள், நண்பர்கள் இவங்க எல்லாரும் வந்துட்டு உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. உங்களை சார்ந்து இருக்கவங்களுடைய நிலை எல்லாமே உயர்த்தி விடக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை வந்து உயர்ந்து உயர்வாக இருக்குங்க. வெளிநாட்டு உத்தியோகம் எல்லாமே போக போகிறீங்க. கல்வி படிக்க போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமாக இருக்குங்க. வெற்றி இருக்குது. மக்களோட மத்தியில் மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை வந்து வாழ போகிறீங்க. நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தோட பலன்களையுமே நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க முடியுங்க. அந்த வகையில் மிருகசீரிசம் முயற்சிகள் வெற்றியாக மாறக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் தொழில் செய்கிறவங்களுக்கும் முன்னேற்றம் உண்டாகும். செயல்பாட்டில் வேகம் இருக்கும், விவேகம் இருக்கும். வெளிநாட்டில் தொடர்புகள் அதிகரிக்கும். அதனால் எல்லா விதத்துலேயும் யோகமான செல்வாக்கு கிடைக்குங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வழங்கக்கூடிய காலகட்டங்க. வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. நினச்சதை நினச்சபடி மாற்ற போகிறீங்க. அடுத்தது திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு லாபமாக உருவாக்கி கொடுக்குறாரு. தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிறாருங்க. ராகு கேதுவுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டத்தில் முழுவதுமே அவங்களால ஆதாயம் அதிகரிக்குங்க.
திரைத்துறையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நினச்சதை சாதிக்கக்கூடிய நிலை உண்டாகுதுங்க. பணம் பல வகைகளில் வரும். உழைப்பு அதிகரிக்கும். அதே நேரத்தில் உயர்வும் இருக்கும். தொழில் நிலையில் முன்னேற்றம் இருக்கும். துணிச்சலாக செயல்பட்டு இழந்த செல்வத்தையும் செல்வாக்கையும் மீட்டெடுக்கக்கூடிய நிலை உண்டாகுதுங்க. நீண்ட கால கனவுகள் எதிர்பார்த்த ஆதாயம் இருக்குது. குரு பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது செலவு அதிகரித்தாலும் செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறாரு. எதிர்பார்ப்புகள் இல்லாத நிலையை உருவாக்குறாரு. உங்கள் விருப்பங்கள் எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுக்குறாரு. குறிப்பாக தொழிலில் லாபத்தை ஏற்படுத்துகிறாரு. குடும்பத்திலையும் நிம்மதியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துகிறாரு. இந்த காலகட்டம் முழுக்கவே குரு பகவானினுடைய செயல்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை உண்டாகும். வியாபாரம், உத்தியோகம், குடும்பம் எல்லா விதங்கள்லையுமே முன்னேற்றம் இருக்குங்க. அடுத்து சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு பிரகாசமான வாழ்க்கையை உருவாக்குறாருங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் செல்வாக்கை உயர்த்தி கொடுக்குறாரு. பணியாளர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒருத்தவங்க கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசு வழி முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தி உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றம் அடையிறதுக்கான வாழ்க்கையை கொடுக்குறாருங்க.
தெரியுமா? இப்படிப்பட்ட நிலையில மிதுன ராசிக்காரங்களே உங்களுக்கு தெளிவை கொடுக்கக்கூடிய வகையில ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. காலம் காலமாக கஷ்டப்படக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நடந்தே தீருங்க. இதோட நீங்கள் அனுதினமும் செய்யவே கூடாதுங்கிற விஷயம் என்ன தெரியுங்களா? அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லது கெட்டது சொல்கிறதுக்கு ஆளாக இல்லை, என்ன கஷ்ட காலத்தில் உதவி செய்ய ஆளாக இல்லைன்னு புலம்பக்கூடிய உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க. உங்களுக்காக நம்ம எப்பவுமே துணை இருப்போம். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் யார் பொறுப்பு? பன்னிரெண்டு ராசியில் ஒன்பது நவகிரகங்களினுடைய ஆட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களினுடைய ஆதிக்கம், இது எல்லாமே போத்து தான் நமக்கு நல்லது கெட்டது தீர்மானிக்கப்படுது. அந்த நல்லதும் கெட்டதும் எந்தெந்த கிரகங்களால் நமக்கு நடக்குது, எந்தெந்த கிரகங்கள் இப்போ தனிமையில் இருக்காங்க, கூட்டாக இருக்காங்க, மாற்றம் அடைய போகிறாங்க, வக்ரகதியில் இருக்காங்க, இப்படி ஒரு சில விஷயங்களை நுணுக்கத்தோட நாங்கள் சொல்லி கொடுக்குறப்போ ஒரு சிலர் இன்னும் ஒரு அட்வான்ஸாக பேசுவாங்க, ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசுவாங்க. என்னன்னா, ஆ என்னம்மா நீ ஜோதிடம் சொல்கிற, என்ன தெரியும் உனக்கு, போய் பாரு அந்த கிரகம் எங்கே இருக்குது அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ என்னமோ வந்துட்டு கதை சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியுமா? பாமர மக்களுக்கு புரியாத எல்லாருக்குமே புரியக்கூடிய வகையில் ஜோதிடத்தை உங்ககிட்ட வந்து சேர்க்கறது தாங்க எங்களை மாதிரியான ஜோதிடர்களுக்கு அழகு. புரியாத விஷயத்தை புரிய வைக்கணும். இப்போ ஜோதிடத்தோட பொறுப்பு என்ன தெரியுங்களா? பிரம்மனுடைய பிறப்பு இறப்பு ரகசியத்தை தவிர்த்து மற்ற எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு தெரிவுபடுத்தி ஆகணும். ஓகேங்களா? அதை தெரிஞ்சுக்கும் போது ஒரு சில விஷயங்கள்ல நம்மளை தற்காத்துக்க முடியும். தலைவிதியை மாற்றக்கூடிய அமைப்பு கூட இந்த ஜோதிடத்தில் இருக்குங்க. அப்போ எல்லாருக்குமே நல்லா இருக்க முடியும்.
அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்லாருமே நல்லா இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது தலைக்கு வரக்கூடிய விஷயத்தை தலைப்பாகையோடு புகரிக்க முடியுங்க. அந்த விஷயம் நடக்காமல் தடுக்க முடியாது, நடக்கும். ஆனால் அதை தற்காத்துக்கிறதுக்கான வழிதாங்க இந்த ஜோதிடம். உங்கள் இருண்டு போன வாழ்க்கைக்கு ஒரு அகல் விளக்கு தரக்கூடிய வெளிச்சமாவது இது உங்களுக்கு கொடுக்குங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி குத்து மதிப்பாவது நீங்கள் அதிலிருந்து விலகி வர முடியும். இப்போ நம்ம சொல்லக்கூடியது மிதுன ராசிக்காரர்களுக்கு பலன் சொல்லிட்டு இருக்கோங்க. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இது பொது பலன்களாக பலித்தமாகும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா நூற்றுக்கு எழுபத்தி அஞ்சு சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பொருத்தமாகுங்க. மீதி இருபத்தி அஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது உங்களோட தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றத்தை கொடுக்கும். இந்த இருபத்தி அஞ்சு சதவீதத்தை வச்சுக்கிட்டு மீதி எழுபத்தி அஞ்சு சதவீதத்தை விடக்கூடிய ஆட்கள் தான் இந்த பதிவை பார்க்காதவங்க. ஸோ இந்த பதிவு உங்கள் கண்ணில் படுதுனாவே நீங்கள் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். ஆமாம், என்னத்தை போய் அதிர்ஷ்டசாலி போமா இப்படியும் ஒரு சிலர் சொல்லுவீங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலிங்க. தனக்கு நடக்கக்கூடிய நல்லது கூட அவங்களுக்கே தெரியும். ஆனால் அது எதனால் நடக்கிறதுங்கிறத மட்டும் நீங்கள் கோட்டை விட்டுருவீங்க. அது தெளிவு கடு படுத்தக்கூடிய பதிவாக இது கட்டாயம் உங்களுக்கு இருக்குங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு ரெக்வஸ்ட்டுங்க. ஏன்னா இப்போ மனுஷனாக போகிற நம்ம எல்லாருக்குமே எல்லா விதத்துலேயும் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்கும், சந்தோஷங்கள் இருக்கும். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்ல முடியாது, உங்களுக்கோ எனக்கோ எல்லாருக்குமே. ஆனால் அந்த கஷ்ட நஷ்டங்களை தெய்வத்துக்கிட்ட முறையிடுறதுக்கான வழிவகைகளை உங்களால் செய்ய முடியாமல் கூட இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு வீடு கட்டணும், ஒரு நிலம் வாங்கணும், ஒரு வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இப்படி எந்த ஒரு வேண்டுதல்கள் இருந்தாலுமே சரி, அதை கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பேர், குலதெய்வம், உங்களுடைய வேண்டுதலை பதிவிட்டீங்கன்னா உங்களுக்காக நாங்கள் எங்கள் அனுதினமும் செய்யக்கூடிய பூஜையில் பெயரையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுக்கான வேண்டுதலையும் வச்சு வேண்டும் போது அது உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்க பெறுங்க. கஷ்டங்களும் விலகி போகும். ஸோ நமக்காக யாரோ இருக்காங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க இல்லையா, உங்களுக்காக நாங்கள் இருக்கோங்க.